உச்சநீதிமன்றத்தில் திமுக தொடுத்த ரெட் மனு. இதற்கு பெயர் மனுவே அல்ல, விசாரணைக்கு தகுதியற்றது. திருப்பியடித்த தலைமை நீதிபதி. mk.stalin எடுத்த கடைசி முயற்சியும் படுதோல்வி. ஓட்டம் பிடித்த திமுக வழக்கறிஞர் வில்சன். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin ஜனாதிபதி, ஆளுநர் ஆகியோருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர். அதற்கு தனக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைத்ததால் கடுமையான உற்சாகத்தில் இருந்தார். அதோடு திமுக எப்போதுமே நேர்மையான வழியில்தான் செல்லும், அதை புரிந்து கொண்டதினால்தான் மசோதாக்களுக்கு தாங்களே தீர்ப்பு வழங்கி உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை எங்களுக்கு வழங்கியுள்ளார்கள் என்று மேடைகளில் மார்த்தட்டி வந்தார். ஆனால் இப்போது பார்த்தால் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு சொன்ன உச்சநீதிமன்றமே அந்த தீர்ப்பை ரத்து செய்துவிட்டது. ஜனாதிபதி ஆளுநரின் அதிகாரத்தை கையில் எடுக்க உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்பதை வெளிப்படையாக ஒத்துக்கொண்டு ஜனாதிபதி மற்றும் ஆளுநர்கள் மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்க 3 மாதம் கெடு விதித்தவர்கள் அதிலிருந்து பின்வாங்கிவிட்டார்கள். இந்த நேரத்தில் SIR நடவடிக்கைக்கு எதிராக மீண்டும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் உச்சநீதிமன்றத்தை நாடி வருகிறார்கள். இந்த வழக்கு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது இதுகுறித்து தேர்தல் ஆணையம் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுமாறு கூறினார்கள். என்றாலும் இவர்கள் கேட்டுக்கொண்டபடி SIR நடவடிக்கைகளுக்கு தடை போடவில்லை. அதேபோல் தமிழக அரசு மட்டுமின்றி மேற்கு வங்காளத்தில் உள்ள மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ், கேரளாவில் உள்ள பினராயி விஜயனின் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த SIR நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். இதற்கிடையே திமுக அமைப்பு செயலாளரான RS Bharathi SIR நடவடிக்கையில் மிகப்பெரிய குற்றச்செயல்கள் நடப்பது போலவும் இதை உடனே தடுத்து நிறுத்தாவிட்டால் இந்திய நாட்டின் ஜனநாயகமே காலியாகிவிடும் என்பது போலவும் ஒரு அதிர்ச்சி மனுவை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் தேர்தல் ஆணையம் நடத்தும் இந்த வாக்காளர் திருத்த நடவடிக்கை என்பது பாஜகவுக்கு ஆதரவாகவும் எதிர்க்கட்சிகளுக்கு எதிராகவும் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் மிகப்பெரிய சதி நடக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய சிறுபான்மையினரின் வாக்குகளை குறிவைத்து நடத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் திமுகவுக்கு சாதகமான 1 கோடி வாக்காளர் உரிமைகளை பறிப்பதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறது. அதற்காகவே டெல்லியிலிருந்து தங்களுக்கு ஆதரவாக தேர்தல் அதிகாரிகளை பாஜக அரசு களத்தில் இறக்கியுள்ளது. அந்த வகையில் தேர்தல் ஆணையம் என்பது பாஜகவின் கைப்பாவையாக செயல்பட்டு வருகிறது. இந்த SIR நடவடிக்கை மட்டும் நடந்தால் இந்தியாவின் ஒட்டுமொத்த ஜனநாயகமே படுகொலை செய்யப்பட்டுவிடும். அதனால் இதை நீங்கள் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற திமுகவின் RS Bharathi தான் தாக்கல் செய்த ரெட் மனுவில் தெரிவித்திருக்கிறாராம். இந்த வழக்கு விசாரணை நேற்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் அமர்வில் விசாரிக்கப்பட்ட போது தேர்தல் ஆணையத்தின் இந்த SIR நடவடிக்கை என்பது சுதந்திர இந்தியாவில் இதுவரை 9 முறை நடைபெற்றுள்ளது. இது இறந்து போனவர்களின் ஓட்டுகளை நீக்குவதற்கும் விலாசம் மாறியவர்களின் வாக்குகள் 2 இடங்களில் இருப்பதை திருத்தி அமைப்பதற்கும் புதிதாக வாக்களிக்க தகுதி பெறுவோரை இணைப்பதற்கும் நடத்தப்பட்டு வருகிறது. அதோடு நாட்டில் பெரும்பான்மையான பகுதிகளில் போலி வாக்காளர்களையும் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அண்டை நாடுகளிலிருந்து குடியுரிமை பெறாத நபர்களை கொண்டு வந்து தங்களது போலி வாக்காளர்களாகவும் அரசியல் கட்சிகள் பயன்படுத்தி வருகின்றன.
இதுபோன்ற பல விஷயங்களை சரி செய்வதற்காகவே இந்த SIR நடவடிக்கையே நடத்தப்படுகிறது. அதனால் இது அவசியமான ஒன்று. அப்படி இருக்கும்போது திட்டமிட்டு எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக நடத்தப்படுவதாக சொல்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. குறிப்பாக களப்பணியாற்றும் தேர்தல் அதிகாரிகளுக்கு எந்தெந்த வாக்காளர் யார் யாருக்கு வாக்களிப்பார்கள் என்பது எப்படி தெரியும்? ஓட்டு சாவடிகளில் அனைத்து பொதுமக்களும் ரகசியமாக தான் வாக்களிக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இவர்களெல்லாம் ஆளுங்கட்சிக்கு வாக்களிப்பார்கள், இவர்களெல்லாம் எதிர்க்கட்சிக்கு வாக்களிப்பார்கள் என்பதை எப்படி உங்களால் பட்டியல் போட முடியும்? அதனால் இந்த மனுவே விசாரணைக்கு ஏற்றதல்ல. இது முற்றிலும் யூகத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தல் ஆணையத்தின் மீது களங்கம் சுமத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இதில் கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. அதனால் இதுபோன்ற அவதூறு வதந்தி பரப்பும் வகையில் ரிட் மனு தாக்கல் செய்வதை நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் தாக்கல் செய்த இந்த மனு முழுக்க முழுக்க விசாரணைக்கு தகுதியற்றது என்று சொல்லி உடனடியாக தள்ளுபடி செய்திருக்கிறார் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. இதன் காரணமாக இதற்கு மேலும் SIR விவகாரத்தில் தாங்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சாட்டினால் திமுகவுக்கு தேவையில்லாத சிக்கல் ஏற்படும் என்று உச்சநீதிமன்றத்திலிருந்து திமுக வழக்கறிஞர் குழு ஓட்டம் பிடித்து வந்துள்ளார்கள். அந்த அளவுக்கு தங்களது போலி வாக்காளர்கள் பட்டியலை நீக்கிவிடக் கூடாது என்பதற்காகவே திமுக போன்ற கட்சிகள் இதுபோன்ற தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக ரிட் மனு தாக்கல் செய்து அரசியல் செய்கிறார்கள் என்பதை உச்சநீதிமன்றமும் புரிந்து கொண்டார்கள் என்பது இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி, விஜய் எடுத்த சர்வேயில் வெளியான அதிரடி ரிப்போர்ட் உண்மையா இல்லை பொய்யை பரப்புகிறார்களா? அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு. கரூர் சம்பவத்துக்கு முன்பு அதிரடியாக செயல்பட்ட விஜய் அந்த சம்பவத்துக்கு பிறகு 1.5 மாதங்களாக அமைதியாகிவிட்டார். தற்போது அதிலிருந்து மீண்டு வந்துள்ளார். செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு வந்ததை அடுத்து புதிய உற்சாகத்துடன் மாஜி அமைச்சர்கள் மற்றும் புதிய கட்சிகளை கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சியில் படு தீவிரம் காட்டி வருகிறார்கள். இந்த நேரத்தில் கடந்த 2 வாரங்களாக தமிழகம் முழுக்க ஒரு தனியார் ஏஜென்சி மூலம் சர்வே நடத்தியிருக்கிறார் விஜய். அந்த சர்வேயில் வெளியாகியுள்ள வாக்கு சதவீதம் அவருக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்திருப்பதாக தமிழக வெற்றிக் கழக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த சர்வே முடிவு குறித்து அவர்கள் கூறுகையில், கொங்கு மண்டலத்தில் விஜயின் வாக்கு வங்கி 20 முதல் 25% இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். அதையடுத்து டெல்டா மாவட்டங்களில் 15%, தென் மாவட்டம் மற்றும் வட மாவட்டங்களில் 20% வாக்குகளும் அவருக்கு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் வரை இருக்கும் என தமிழ்நாடு முழுக்க அவர் சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்து வாக்குறுதிகளை வழங்கினால் 20% என்பது 25ஆக உயர்வதற்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவித்துள்ளார்களாம். இப்படி ஒரு சர்வே ரிப்போர்ட் வந்ததை அடுத்து இதை அரசியல் வட்டாரங்களில் வெளியிட்டுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தினர் இதை வைத்து மற்ற கட்சிகளை தங்கள் கூட்டணி வருவதற்கு இழுத்து வருகிறார்கள். முக்கியமாக இதுவரை விஜய் சட்டமன்ற தேர்தலில் 2-3 தொகுதிகள் வேண்டுமானால் வெற்றி பெறுவார் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் இந்த சர்வே முடிவுக்கு பிறகு 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று அவர்கள் சொல்வதோடு, அப்படி இல்லை என்றால் எதிர்க்கட்சி வரிசையிலாவது நாங்கள் சட்டசபையில் அமர்ந்து விடுவோம், எங்களது இலக்கு 2031 தான் என்றும் அக்கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
அடுத்த செய்தி. rakhul gandhi, சோனியா காந்தி மீது எஃப்ஐஆர் பதிவு. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் புதிய சிக்கல். நேஷனல் ஹெரால்டு என்கிற பத்திரிகை 50 லட்சம் ரூபாய்க்கு யங் இந்தியன்ஸ் என்கிற நிறுவனம் வாங்கியது. இந்த நிறுவனத்தில் ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் பங்குதாரராக உள்ளார்கள். இந்த நிறுவனத்தின் மூலம் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துகள் பறிக்கும் வகையில் பரிவர்த்தனை நடந்ததாக சுப்பிரமணிய சாமி கடந்த 2014ஆம் ஆண்டில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். 2021இல் அமலாக்கத்துறை முறைப்படி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. அப்போது 751 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கியது அமலாக்கத்துறை. இந்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்திய புகாரின் பேரில் rakhul gandhi, சோனியா காந்தி உட்பட 6 பேர் மீது போலீசார் எஃப்ஐஆர் பதிவு செய்துள்ளார்கள். இது காங்கிரஸ் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து பாஜக வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், நேஷனல் ஹெரால்டு வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. இந்த வழக்கில் ராகுல், சோனியாவுக்கு நீதிமன்றம் நிவாரணம் வழங்கவில்லை. காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர்கள் மிகப்பெரிய அளவில் ஊழலில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் தங்களை திட்டமிட்டு பழிவாங்குவது போன்று குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த நேஷனல் ஹெரால்டு விவகாரத்தில் நடைபெற்றுள்ள ஊழல் நிரூபணம் ஆகிவிட்டால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்துள்ளார்கள்.
உங்கள் அமளியை அவைக்கு வெளியே வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்க்கட்சிகளுக்கு பிரதமர் modi எச்சரிக்கை. இன்று மக்களவையில் குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே இந்த கூட்டத்தின் போது இந்தியாவின் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய பல முக்கிய மசோதாக்களை தாக்கல் செய்ய போகிறோம். அதனால் எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று பிரதமர் modi கேட்டுக்கொண்டார். மேலும் மக்கள் பிரச்சனை குறித்து எதிர்க்கட்சிகள் பார்லிமெண்டில் அதிகமாக பேச வேண்டும். அது மட்டுமின்றி மக்களவைக்கு புதிதாக வந்திருக்கும் இளம் எம்பிக்களுக்கு அதிக நேரம் பேசுவதற்கும் வாய்ப்பளிக்க வேண்டும். எதிர்க்கட்சிகள் தங்களது அமளியை அவைக்கு வெளியே வைத்துக் கொள்ள வேண்டும். அவைக்குள் யாரும் அத்துமீறி அமளியில் ஈடுபடக்கூடாது என்றும் ஒரு எச்சரிக்கை செய்தியும் வெளியிட்டிருக்கிறார். என்றாலும் வழக்கம் போல் எதிர்க்கட்சிகள் இன்று காலை குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியதுமே அமளியில் ஈடுபட தொடங்கிவிட்டார்கள். SIR நடவடிக்கைக்கு எதிராக அவர்கள் போர்க்கொடி பிடித்தார்கள். அதனால் மக்களவை தொடங்கிய சிறிது நேரத்திலேயே மதியம் வரை ஒத்திவைக்கப்பட்டது.